அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கள் கிழமை. இன்றைய நாள் அனைவருக்கும் சிறப்பானதொரு நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம தம்பிக்கு வந்து லோஷன் வேணுமா, லோஷன் டப்பா. ஸோ அதை நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு திங்கக்கிழமை, எல்லாருக்கும் அப்படியே ஒரு பரபரப்பாக தான் போயிருக்கும். வீட்டில் இல்லத்தரசிகளுக்காக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு வந்து அலுவலகத்துக்கு போகிற நாள். எல்லாரும் இல்லை, வேலையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு அலுவலகம் போகிற நாள். அப்படி இப்படி இப்படி போயிட்டு இருக்குது, சிறப்பாக போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் காலையில் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். எங்களுக்கும் அப்படி போயிட்டு இருக்குது. காலையில் என்னோட கணவர் வந்து கிளம்பி இன்னைக்கு காலையில் சீக்கிரமே போயிட்டாரு. ஜீரோ வாட்சிங்கில் தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் பள்ளிக்கூடம் போயிட்டார் அவர். ஏன்னா இன்னைக்கு வந்து ஸ்டடி, தமிழ் ஸ்டடியா. நம்ம தம்பிக்கு வந்து நெய் டப்பா வேணுமா, நான் என்ன பண்ணுறது? அவன் கையில் கொடுத்த டப்பாவையும் எங்கேயோ போட்டுட்டு இப்போ நம்மளை போட்டு ஒரே பாடாக படுத்துறாரு, நெய் டப்பா வேணும்னு. இவனுக்காக நம்ம ஒரு டப்பாவை தான் செய்ய சொல்லணும், வேற வழியே இல்லை. நிறைய டப்பா ரெடிமேடாக வாங்கி வச்சுக்கணும் போல். டப்பா வேணும் டப்பா வேணும் கேட்குறப்பெல்லாம் டப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? நம்ம என்ன டப்பா ஃபேக்ட்ரியாக வச்சுருக்கோம்?
ஒருத்தர் இருக்கீங்க, அந்த ஒருத்தருக்கும் இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம தம்பி வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறாரு இன்னைக்கு. அவருக்கு வேணுங்கிறத வந்து நம்ம டக்கு டக்குன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப கடுமையா கோவம் வருது நம்ம சாருக்கு. இப்போ வந்து அவருக்கு நெய் டப்பா வேணுமா, அதுதான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நெய் டப்பா எங்கே கிடக்குன்னு தெரியல. நான் எங்கே போகிறது? ஒரு ஒரு வாட்டியும் நெய் டப்பா வேணும்னா இருக்கிற டப்பாவெல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எங்கேயாவது வீசிடுறாரு. இப்போ 15 பேர் இருக்கீங்க, வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. அவருக்கு வந்து லோஷன் வேணுமா? இந்தா இப்போ ஒரு டப்பாவை எடுத்திருக்கோம். லோஷன் டப்பா வேணுமா? ஃபர்ஸ்ட் நெய் டப்பா வேணும்னு கேட்டுட்டு இருந்தாரு, இப்போ வந்து லோஷன் டப்பா வேணும்னு கேட்குறாரு. இப்போ ஒரு டப்பா கிடச்சிருக்கு, அதை கழுவி அவர்கிட்ட கொடுக்க போறோம். அப்பதான் அவர் கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அதை வச்சு விளையாடுவாரு, நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். அனைவரும் சீரும் சிறப்போடும் இருக்க நம்ம வந்து இறையை பிரார்த்திக்கலாம். யாருக்கும் எந்த ஒரு இடர்பாடும் நேரக்கூடாது, ஒவ்வொருத்தவங்களும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வந்து வேண்டிக்குவோம். எல்லாரும் நல்லா காலையில் என்ன சாப்பிட்டீங்க, இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க. வாங்க பேசலாம். வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. அப்பதான் மேலும் மேலும் பேசுறதுக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை தரும். 10 பேர் இருக்கீங்க, வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ஒரு பரபரப்பான நாளாக தான் இருக்கும். ஏன்னா பள்ளி போகிறவங்களுக்கு, அப்புறம் அலுவலகம் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு 2 நாள் லீவ் எடுத்துட்டு மீண்டும் கிளம்பி போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படி லேசினஸை தான் தரும். காலைல எழுந்திரிச்சோன்னே ஐயோ இன்னைக்கு பள்ளிக்கூடமா அப்படின்னு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தோணும். அலுவலகம் போகிறவங்களுக்கும் கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும். 2 நாள் வீட்டிலே இருந்துட்டோமே, இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு ஒரு நாளை ஓட்டிட்டோம்னா அடுத்தடுத்து போகிற நாட்கள்லாம் அப்படி விரைவாக போயிடும். இன்னைக்கு காலையில் தம்பி ஒரு 6 மணி 6, 6:30 போல் எந்திரிச்சாரு. எந்திரிச்சு அவரே இன்னைக்கு அதிசயமா அம்மா ஈ ஈ அப்படின்னு சொன்னார். ஈனா பல்லு விளக்குறது, ஈ விளக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் போய் பல் விளக்க கூட்டிகிட்டு போனால் ஒரே அழுகை. 0 லைக்லேயே தான் இருக்குது வந்திருக்கு. எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி தட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் நல்ல முறையில் நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். என்னோட பேர் வந்து சுந்தரி. நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களோட சப்போர்ட்டை வந்து இயன்றவரை போராடு யூடியூப் சேனலுக்கு தாங்க. இந்த வீடியோவை வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இயன்றவரை போராடு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு கொடுப்போம்.
ஒருத்தவங்க தான் பார்த்துருக்கீங்க, ஒரு லைக் வந்திருக்கு. வணக்கம் சிஸ், நல்லா இருக்கீங்களா? Thank you, ஒரு லைக் கொடுத்துருக்கீங்க. நன்றி சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி போகுது? காலையில் எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். இப்போது போன வருஷம்லாம் இந்த நாளில் கொஞ்சம் வெயில் குறைஞ்சிருக்கும். இந்த வருஷம் ரொம்ப அதிகமான வெயில் காணப்படுது. வேணா வாங்க, அப்படியே கேமரா ஆன் பண்ணி எப்படி இருக்குது. இனிமேல் தான் சிஸ்டர் சாப்பிட்ணும். எங்கள் வீட்டில் வந்து இட்லி, நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருக்குது. 3 பேர் இருக்கீங்க. வந்திருக்க எல்லாரும் ஒரு வணக்கம். நாங்கள் எல்லாருமே சிறப்பாக இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கோம். நல்ல வெயில் அடிக்குது. இங்கே குட்டிலாம் இருக்காரு. குட்டினா எங்கள் வீட்டு நாய்க்குட்டியை வந்து சொல்கிறோம். கோழி இருக்குது. அவங்க பாட்டுக்கு இங்கே பக்கத்தில் வந்து வேலை பார்த்துட்ருக்குறாங்க. இதான் நம்ம வீட்டோட முன்பகுதி. சரியான வெயிலாக போடுது. துணியெல்லாம் போட்டால் நல்லா காஞ்சிரும். நான் துணியெல்லாம் காலையிலே போட்டு துவைச்சி முடிச்சாச்சு. நன்றி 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 தோழி. அப்புறம் வேற என்ன சிறப்பு சொல்லுங்கள். இன்னைக்கு திங்கள் கிழமை, அனைவருக்கும் அப்படி ஒரு பிஸி ஷெட்யூலாக தான் போயிட்டுருக்கோம். எல்லாம் திறம்பட செயல்படணும். ஏன்னா ஒன்று எங்கே வச்சோன்னு மறந்துடுவோம், இன்னொன்று கை முன்னாடியே தான் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும். அந்த பொருளை நம்ம வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருப்போம். பார்த்தா நம்ம முன்னாடியே தான் இருக்கும். அவசரத்தில் நம்ம வந்து எந்த ஒரு செயலையுமே செய்யும் போது அது வந்து நமக்கு கிடைக்காது. பொறுமையாக, கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பார்த்தோன்னா எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் கொடுக்கறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் இயன்றவரை போராடி யூடியூப் சேனல். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாம் தான் நல்ல நல்ல வீடியோஸ் தரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை நமக்கு தரும். எல்லாரும் சூப்பராக இருக்காங்க.
வாங்க, வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம குட்டி பையன் படுத்திருக்காரு. நம்ம வீட்டு காவலாளி, செல்லப்பிள்ளை, எல்லாருக்கும் செல்லப்பிள்ளை இவர். வந்திருக்க எல்லாரும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துக்கோங்க. இயன்றவரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபு ஷேரும் தான் நல்ல நல்ல வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து தோற்றுவிக்கும். வாங்க, எல்லாரும் பேசலாம். இன்று காலை எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இன்னைக்கு திங்கள் கிழமை, அப்படியே பரபரப்பாக போயிட்டே இருக்கும். நம்ம வந்து திறம்பட செயல்பட்டாதான் கொஞ்சம் எரிச்சல் டென்ஷன்லாம் வராமல் அப்படி நல்ல முறையில் கொண்டு போக முடியும். வணக்கம் வணக்கம் தோழர். கேஎஸ் சகோதரர் பேசியிருக்கீங்க. வணக்கம், இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நாள்லாம் எப்படி ஆரம்பிச்சிருக்குது? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? இனிமேல் தான் டிஃபன் சாப்பிட போறீங்களா? எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க. இந்த செல்ல பிள்ளை இங்கேயே தான் படுத்து கிடக்குறாரு. முன்னாடிலாம் வீட்டு வாசல் முன்னாடி மேட்டு கிடக்கும், அங்கே படுத்து கிடப்பாரு. இப்போ நல்லா மிதி வாங்குவார் சில நேரங்களில். நம்ம தம்பி வியன் வராரு. என்னம்மா, என்ன லோஷன் வச்சிருக்கீங்களா? அது என்ன டப்பா? உங்களுக்கு டப்பா மேல அப்படி என்ன கிரேஸு? டப்பா மேல என்ன கிரேஸு? ஜேசிபி சவுண்ட் கேக்குதா? சவுண்ட் கேக்குதா? காலையில சாப்பிட்டீங்களா? சவுண்ட் கேக்குதா? ஓகே, சரி உள்ள போய் படுங்க போங்க. சவுண்ட் கேக்குதா? Very good. JCB தாம்மா. ஒருத்தர் இருக்கீங்க, 2 லைக் வந்திருக்கு. வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இயன்றவரை போராடி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வந்து சப்போர்ட் பண்றவங்களுக்கு மிகுந்த நன்றிகள். என் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை, எல்லாரும் திறம்பட செயல்பட்டாதான் அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க முடியும். இன்றைய நாள் முழுசும் காலையிலே டென்ஷன் ஆகிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ யாரும் டென்ஷன் ஆகாமல் கோவப்படாமல் அப்படி பொறுமையாக செயல்படுங்க. நம்ம முன்னாடியே நமக்கு தேடிக்கிட்டு இருக்க பொருள் இருக்கும், ஆனால் அதை விட்டுட்டு மற்ற இடங்கள்லாம் தேடிக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் தான் அது கிடைக்கவும் செய்யாது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அந்த பொருள் வந்து கிடைக்கும். நம்ம தேடுற நேரத்தில் தேடுற பொருள் கிடைக்காது. அதுதான் எங்கள் வீட்டுக்காரர் இந்த தண்ணி பாட்டில் இங்கே தானே வச்சேன் எங்கே அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பாரு. போகிற அவசரத்தில் ஒரு ஒரு பொருளாக எடுக்கும்போது ஒன்றும் கிடைக்காது. பொறுமையாக யோசிச்சு எடுக்கும்போது தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை திறன்பட செயல்பட்டாதான் நம்ம இன்றைய நாள் முழுதும் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபோட இருக்க முடியும். அதனால காலையிலே கோவமாகி டென்ஷன் ஆகி உங்களோட மைண்ட் செட்டை வந்து ஸ்பாயில் ஆக்கிக்காதீங்க. அவர் எதை எத்தி விளையாடுறாரு பாருங்க. அப்புறமாட்டி வந்து டப்பா வேணும் அப்படின்னு கேட்பாரு, பாட்டில் எல்லாம் உருட்டி விட்டுருவாரு. எந்திரி எந்திரி வியன், போட்டேன்னு வச்சுக்க. எங்க போற? வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குதுமா. இங்க வா, குட்டி உன்னை கடிச்சிரும். வா வீட்டுக்குள்ள வா போலாம். வெயில் அடிக்குது. நம்ம தம்பி பேர் வந்து வியன். டாகி குட்டி பேர் வந்து அவருக்கு குட்டினே பேர் வச்சாச்சு. ஒரு கடையில இருந்து தான் எடுத்துட்டு வந்தாங்க குட்டியா இருக்கும் போது. அப்போ நல்லா நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்ட குட்டி இப்போ நான்வெஜ் எல்லாம் தவிர்த்துருச்சு. ஒரு நாள் வாங்கி கொடுத்தா எப்போதுமே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாள் பால் சாதம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அதுல இருந்து இப்போ சைவ பிரியராக மாறிட்டாங்க எப்போதும். நன்றி நன்றி சொல்லக்கூடாதா? ஓகே ஓகே தோழர், மிகுந்த மகிழ்ச்சி. வாங்க எல்லாரும் பேசுவோம். இன்னும் சிறிது நேரம் தான் இருப்போம் நான் நினைக்கிறேன். நீ எங்க தூக்கி போட்ட? எங்க தூக்கி போட்ட? ரெண்டு போட்டேன்னு வச்சுக்க, குச்சி எடு. பயமே இல்லை இப்பெல்லாம். எது சொன்னாலும் சொல்லி சொல்லி காமிச்சிடுறது. சொல்லு, ஏபிசிடி சொல்லு. இங்க வா, அம்மாட்ட வா. ஹாய், வணக்கம். லோஷன்லாம் இல்ல, தூக்கி போட்டல, வேற எதுவும் இல்ல, ஓடிரு.
தூக்கிட்டான்.
சொல்லு. 1, ஆ ஆ 3, ம் 4, ஆ ம் பட.
2, 4, 3, 5, 4, 5, 6, 7, 8, 9, 9.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் 0 பேர் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. வாங்க பேசுவோம். இன்னைக்கு வந்து திங்கள் கிழமை, திறம்பட செயல்பட்டாதான் நம்ம இன்னைக்கு நாள், அதாவது இந்த வாரம் முழுசுமே நல்ல முறையில நம்ம இயங்க முடியும். ஸோ இன்னைக்கு காலையிலேயே டென்ஷன் ஆயிட்டோம்னா இந்த வாரம் முழுக்கும் அதோட கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். ஸோ எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள். 0 வாட்சிங் 2 லைக்ஸ்ன்னு காமிக்குது. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வந்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் கொடுப்போம். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்தடையும். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நன்றி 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 நன்றி, மிகுந்த நன்றி. அது யூடியூப் அப்படிதான் சில நேரம் அதோட அல்காரிதம் என்ன அல்காரிதம்னே தெரியல, சில நேரம் அப்படிதான் காமிக்குது. ஒரு அரை மணி நேரம் பக்கம் தான் லைவ் போவோம். ஏன்னா ரொம்ப நேரம் பேசினா அப்படியே பேசுனதே பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் ஒரு அரை மணி நேரம் பக்கம் நம்ம லைவ் போகலாம், அதுக்கப்புறம் முடித்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். என்ன எடுத்துட்டு போற வியன்? வியன் இங்க வா, இங்க வாங்க. என்ன முடி காணி, இங்க வா, போட்டேன்னு வச்சுக்க ரெண்டு. மோர் கமெண்ட்ஸ் பிலோன்னு வந்திருக்கு. ஏதாவது கமெண்ட் வந்தா படிப்போம் கண்டிப்பா. உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது, உயிர் வந்தாலும் உயிர் போனாலும் உலகே தொடர்கின்றது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறவும், உங்களது இலக்கை நீங்கள் வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் வந்து உங்களுக்காக இறையை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க பேசுவோம். யார் யார் இருக்கீங்க அப்படின்னு சேட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்து பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, நம்ம தெரிஞ்சுக்குவோம். இன்று திங்கள் கிழமை ஒரு நல்ல நாள் தான். இன்னைக்கு அலுவலகம் போகிறவங்களுக்கு, அப்புறம் குழந்தைகள் பள்ளி போகிற குழந்தைகள், கல்லூரி போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். முதல் நாள் அப்படிங்கிறதுனால சிலருக்கு டெஸ்ட்லாம் கொடுத்துருப்பாங்க, சிலருக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லாரும் இன்றைய நாள் வந்து ஒரு பொறுமையை கடைபிடிச்சு நல்ல முறையில் நீங்கள் வந்து கிளம்பி உங்களோட அலுவலகத்துக்கோ பள்ளிக்கோ கல்லூரிக்கோ நீங்கள் போயிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்ல முறையாக, அதாவது நல்ல மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்னைக்கு வாரம் முழுசும் முதல் கோணம் முற்றிலும் கோணல் அப்படிங்கிறது ஆகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். முதல் நாளே நம்ம வந்து மைண்ட் அப்செட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வாரம் முழுக்கும் கொஞ்சம் அதனோட தாக்கம் இருக்க தான் செய்யும்.
Creator tools. Chat options. More comments below. Hash 2. Setting humor S 2 20 20.
Okay, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, இப்போது நான் வந்து லைவை எண்ட் பண்ண போகிறேன். ஏன்னா தம்பி பையன் வந்து ஓவரா சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் கூட விளையாடணும்னு நினைக்கிறார் போல், வெளியில் போயிட்டாரு. சரி, அதனால நான் போய் அவரோட பந்து விளையாட போகிறேன். இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திக்கலாம்.
Are you sure that you want to stop streaming? Okay. YouTube.